ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல். ரீசெண்டாக நீயா நானா எபிசோடில் பிரியாணி எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஒன்று ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதை பார்த்துட்டு நான் ஒரு பிரியாணி ஷார்ட் வீடியோ கிரியேட் பண்ணி போட்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வியூஸ் மேலே பார்க்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்க, நான் ட்ரை பண்ணியிருந்தேன் சூப்பராக வந்ததுன்னு. இன்னும் நிறைய பேர் ஃபுல் ரெசிபி வீடியோ வேணும்னு கேட்டிருந்தீங்க. அந்த ரெக்வஸ்ட் எல்லாத்துக்கும் ரிப்ளை ஆகிற மாதிரி தான் இந்த டீட்டெயில் வீடியோ இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருளை முதல்ல எல்லாமே ரெடியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசியை ஊற வைக்கலாம். பத்து நிமிஷம் ஊறுனா போதும். நான் ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுக்கிறேன். இப்போது பிரியாணி செய்கிறதுக்காக பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பாத்திரம் சூடானதும் அதில் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றும் போது அதில் இருக்கிற பபுள்ஸு எல்லாமே வெளியே வந்துட்டு நாலு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். அந்த ஆனியனில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் பொறுமையாக வதக்கணும். இப்போ நாலு பச்சை மிளகாயை சேர்க்கலாம். பச்சை மிளகாயில் வெடிப்பு விடணும். மேலே ஒயிட் கலராக ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அது ரா ஸ்மெல் போகும் வர வதக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதையும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ தான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா சேர்த்துக்கோங்க. புதினா நல்லா வதக்கிட்டு ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் குக் பண்ணணும். இப்போது சிக்கன் சேர்க்கலாம். ஒரு கேஜி சிக்கன் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி கொதித்ததும் உப்பை டேஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஊற வைத்து கழுவிய அரிசியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரைஸும் வாட்டரும் ஈக்குவல் லெவலில் இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம் போடணும். தம் போடுறதுக்கு தோசைக்கல்லை வச்சு அது மேலே பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அது மேலேயே மல்லி, புதினா, தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம் சொல்லுவேன், ஃப்ளாப் ஆகாது. பிரியாணி அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எனது ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி சூப்பராக வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த டீட்டெயில் வீடியோவை ட்ரை பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye from Riya Flavours.